Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணணும். மேக்ஸிமம் நண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மழை பெஞ்சு தண்ணி அங்கங்கே இந்த ஓடையெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா வந்துகிட்ருக்கு. இது வந்து ஓடையிலிருந்து கொஞ்சமாக அந்த ஏரியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்வாய் மாதிரி இருக்கிற இடங்கள்ல பிரித்து வந்துக்கிட்டு இருக்கும். அது எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கால்வாய் ஒன்று இருந்துச்சு. அதில் தான் வந்து நண்டு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் சளி பிடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நண்டு வந்து நைட்டில் தான் அதிகமாக பிடிப்பாங்க. ஏன்னா நம்ம டார்ச் லைட் வந்து அடித்தோம்னா அந்த நண்டு அங்கே இருந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டு நகராது. அந்த வெளிச்சத்துக்கு அதே இடத்துல அப்படியே நிற்குங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நண்டுகள் கிடச்சிச்சி. ஆனால் இது வந்து நாட்டு வகையான நண்டு, நாட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாலாம் இருக்காது, கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஜிலேபி மீன் ஒன்று நல்ல ஓரளவுக்கு மேக்ஸிமம் பெருசாகவே இருந்துச்சு. ஜிலேபி மீன் ஒன்று பார்த்திங்கன்னா அப்படியே நின்றுச்சு. அப்படியே கை வச்சு எடுத்ததும் கைக்கே மாட்டிக்கிச்சு. அதனால் அதை எடுத்துட்டோம். பாருங்கள், நண்டு வந்து இந்த அளவுக்கு வந்து நண்டு கிடச்சிருக்கு. இந்த நண்டு வந்து பாப்பாங்களுக்கு சும்மா அப்படியே லைட்டாக அப்படியே மிளகுத்தூள் போட்டு வறுத்து தான் கொடுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா இந்த நண்டு வச்சுக்கிட்டு பின் பேனாவை வச்சு கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அது நல்லா பேனா வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிட்ட கொண்டுட்டு போனோம்னா நல்லா வந்து கடித்து அதை பிடிச்சிக்குது. இந்த ஒரு நண்டு மட்டும் பார்த்திங்கன்னா லைட்டாக கையவே கடிச்சிருச்சு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எப்படி சீறிக்கிட்டு வருது பாருங்கள். ஒரு நல்ல ரெண்டு நண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு பெருசாகவே இருந்துச்சு. ஆனால் மேக்ஸிமம் நாட்டு ரக நண்டு வந்து வந்து இது மாதிரி தான் குட்டி குட்டியாக தான் ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் குழம்பு எதுவும் வைக்கல. இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்திட்டு, எண்ணெய் சேர்த்திட்டு அதிலே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை வந்து அதில் சேர்த்திட்டேங்க. நண்டை சேர்த்திட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் இந்த நண்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு மிளகுத்தூள் வந்து தாராளமாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அனல் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா விட்டுட்டேன். அது எவ்வளோ சீக்கிரம் வேகும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக வேகிற அளவுக்கு வந்து விட்டுட்டேன். ஆனால் உண்மையாலுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 3 நண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த 3 நண்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இது மாதிரி தான் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி தான் வந்து மிளகு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அப்படியே நல்லா வறுத்து கொடுத்துட்டேன்னா அவங்க அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் பாப்பாங்க வந்து இந்த நண்டையும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க, அன்றைக்கி செஞ்ச மாதிரி டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுத்தலான்னு சொல்லிட்டு இது மாதிரி செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நண்டெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த வாணல்லையே நல்லா ஒரு கைப்பிடி சாதம் சுட சுட போட்டு அதையும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெய் அந்த அதில் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள்லாம் அப்படியே இருந்துச்சு. அதுலேயே அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி ஆளுக்கு ரெண்டு வாய் ஊட்டி விட்டுட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த சாதமும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து நண்டு கிடைச்சா இது மாதிரி உப்பு மிளகுத்தூள் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you friends.